ஸோ வணக்கம்பா கேமர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த Rockstar Games finally G T A six கேமோட ட்ரெய்லர் டூவை ரிலீஸ் பண்ணிட்டான். எப்பா எவ்வளோ போராட்டம், எவ்வளோ பஞ்சாயத்து. இவன் இப்போ கூட இந்த ட்ரெய்லர் டூவை ஃபேன்ஸுக்காக ரிலீஸ் பண்ணிருப்பான்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இல்லைங்க. இந்த G T A six game delay ஆக போகுது. May twenty six two thousand twenty சிக்ஸ்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த நியூஸ் வந்ததும் ராக் ஸ்டார் கேம்ஸோட parent company Take Two Interactive அவனுங்களோட shares எல்லாம் கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு கீழேயும் குறைஞ்சிருச்சான். விட்ட இடத்த பிடிக்கணும்ல, திரும்பவும் எல்லாரும் ஜிடி சிக்ஸை பத்தி பேசணுங்கிறதுக்காக தான் இந்த ஜிடி சிக்ஸ் கேமோட ட்ரெய்லர் டூவை எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாம சட்டு புட்டுன்னு லான்ச் பண்ணி விட்டுட்டான். நேற்று யதார்த்தமா யூடியூப் பக்கம் வரும்போது பார்த்தேன். நானும் ஃபேக்குன்னு தான் நினைச்சேன். ஆனால் ஃபேக் இல்லை, ஒரிஜினல் ராக் ஸ்டார் கேம்ஸ்ல இருந்து வீடியோ வந்துருந்துச்சு. இந்நேரம் ட்ரெய்லர் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நானும் இது உண்மையா ஃபேக்கான்னு பார்க்கறதுக்காக ஒரு டைம் பார்த்துட்டேன். இப்போ ட்ரெய்லரை நம்மெல்லாம் ஒன்னா சேர்ந்து பார்ப்போம். பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ ஆரம்பிக்கலாமா? எடுத்ததும் rock star logo Black and ஒயிட்ல இருக்குங்க. ரைட்டு, அப்புறம் போடு என்ன மாதிரியான வியூ. இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீடு இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த பக்கம்லாம் சிட்டி மாதிரி இருக்குது, இந்த சைடு ஃபுல்லாக அப்படியே வீடுங்களா இருக்குது, எல்லாமே பீச் ஓரத்தில் இருக்குது. வாவ், அந்த இடத்துல கப்பலும் ஓடிட்டு இருக்குங்க. எங்கே ஒரு வீடு இருக்குது, இதான் ஆக்சுவலாக ஜேசனோட வீடு. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிலலாம் ரிஃப்ளெக்ஷன் எந்த அளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு பாருங்க. வேற மாதிரிங்க சீரியஸா.
What you doing up there?
இவன் யாருங்க? இவன் கையிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த வாட்சு பிரேஸ்லெட்லாம் எல்லாமே கோல்டில் போட்டிருக்காங்க. காரும் பயங்கரமாக இருக்குது. அதே மாதிரி இந்த கார் மேலே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரெயின் பட்டதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் வந்து பயங்கர கிளியராக இருக்குது. ஸோ பயங்கரமான கார்லாம் பயங்கரமாக இருக்குங்க. மேலே என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஜேசன்ட்ட கேட்குறான்.
Just fixing some leaks.
ஐயோ இங்கே இருக்க லீக்ஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்யா, அதில் வேற தண்ணி ஒழுகுது அப்படின்ற மாதிரி வந்து ஜேசன் சொல்கிறாரு.
Seriously, dude, you got some
Seriously dude,
time on your hands.
உன் கையில் இன்னும் டைம் இருக்குது,
I got some properties with paying tenants.
ப்ராப்பர்ட்டிக்கு நீ இன்னும் காசு கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான்.
Oh, that's why you came by?
Just,
ஓ அதுக்காக தான் வந்தீங்களா?
just go get me my checks.
See you, Brian.
So இவன் பேர் பிரெயின்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஜிடிஏ லீக் வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம், இந்த மாதிரி பிரெயின் அப்படின்ற ஒரு கேரக்டர் கேம்குள்ளே இருக்கும், ஆனால் அது என்ன மாதிரியான கேரக்டர் அப்படின்னு தெரியல அப்படின்ற மாதிரி. இன்னும் ரெண்டு மூணு கேரக்டர் பேர் சொல்லியிருப்பேன், சரியா ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த பிரெயின்ற கேரக்டர் அப்போ கேம்குள்ளே ஆக்சுவலாக இருக்குது. ஓகே, அவன் காரில் போயிட்டான்னு நினைக்கிறேன். இங்கே மனுஷனோட பாடியை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. சீரியஸாக வந்து ஜேசன் ஒரு ஜிம் ஃப்ரீக்காக இருப்பான்னு நினைக்கிறேன் இந்த ஜிடிஏ சிக்ஸில். இப்போ பயங்கரமான பாடிங்க.
Love you, Jason.
இப்போ ஜேசன் வெளில போகிறப்போ லவ் you ஜேசன்ற மாதிரி வந்து சொல்கிறான். அது யார்கிட்ட சொல்கிறான்? ஒரு வேளை ஜேசனோட பெட் கிட்ட சொல்லலாம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த மாதிரி சொல்லியிருந்தாரு, ப்ரோ நல்லா அந்த ஃப்ரேமை நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா பைத்தான் இருக்குது, பைத்தான் தான் வந்து ஜேசனோட வந்து பெட்டு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னார். ஆனால் எனக்கு இந்த ஃப்ரேமில் எங்கேயும் பைத்தான் தென் தென்படலை, உள்ளே எதுவும் உள்ளேயும் தெரில. ஸோ பைத்தான் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஜேசன் அப்படியே காரில் போகிற மாதிரியான ஒரு ஷாட்டு அப்படியே நோட் பண்ணிங்கன்னா கையில் வாட்ச், அதில் இருக்க டைம் முதல்ல அவ்வளோ கிளியராக தெரியுது. கழுத்தில் செயின், சில்வர் செயின் வேற மாதிரிங்க. கையில் வந்து அந்த ஸ்கல் டேட்டூ. அப்படியே காரில் போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பொண்ணு வந்து ஜேசன் ஹாய் ஜேசன் அப்படின்ற மாதிரி வந்து ஜேசனை கரெக்ட் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கா பிங்க் ட்ரெஸ்ஸில். நம்ம ஜேசனோட லைட்டாக சிரிச்சுட்டு அப்படியே போயிட்டு இருக்காப்ல.
அவரோட கிளாஸில் இருக்க ரிஃப்ளெக்ஷனை பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு. ஒருவேளை இது சினிமேட்டிக்ஸ்னால அப்படி இருக்கா, இல்லை வந்து கேம் பிளேயே அப்படி தான் அவ்வளோ கிளியராக தான் இருக்குமான்றது மாதிரி தெரியலங்க எனக்கு சீரியஸாக. அடுத்த ஷாட்டில் பொலார்னு நூறுராப்பில் டிஷர்ட்டில் லியோனிடா அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. ஸோ அந்த லியோனிடால தானே இந்த கேம் நடக்குது. ஸோ அதை குறிக்கிற ஒரு டிஷர்ட்டாக இருக்கலாம். பொலார்னு ஒன்று போடுறாப்புல. ராபரி இந்த மாதிரி அடிச்சா ராபரி பண்ணுவாங்க. ஒருவேளை ராபரியாக இருக்கலாம், இல்லைனா ஜேசன் கிட்ட யாராவது கடன் வாங்கியிருக்கலாம். அந்த கடனை திரும்ப வாங்குறதுக்காக ஜேசன் அடித்து அந்த மாதிரி பண்ணலான்னு நினைக்கிறேன். ஒரே குத்தா குத்தி எடுத்துட்டு, இங்கே எதோ நான் நோட் பண்ணனே, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு அடி புலார்னு விட்டு இங்கே அடிக்கிறப்போ ஒரு நம்பர் இருக்குது, three zero five triple five zero one four ஃபைவ்னு. இது எதுக்காவது குறியீடாக தான் கண்டிப்பாக இருக்கும். அது பக்கத்துலேயே சிகரெட் பாக்ஸு லைட்டர்லாம் இருக்குது. ஸோ இது ஏதாவது ஒரு குறியீடாக இருக்கும் கண்டிப்பாக. நீங்கள் வேணால் பாருங்கள். ராக் ஸ்டார் கேம் சும்மாலாம் இப்படி வைக்க மாட்டானுங்க. அதுக்குள்ளே வந்து டாலர்ஸாக இருக்குது, சேஞ்சும் டாலர்ஸும். ரைட். அப்புறம் அடுத்த ஷாட்டில் பார்த்தீங்கன்னா வைஸ் சிட்டி ஏர்போர்ட் அம்ப்ரைஸா அம்ப்ரைசான் போட்டிருக்கு. Downtown south side Peacock Bay. அங்கே வந்து ஒரு காரில் வந்து அந்த பீச்சில் போவோம்ல, அதை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கானுங்க. பீச்சுக்கு இந்த கேமில் அதிகமான இம்பார்ட்டன்ட் இருக்குங்க சொல்லப்போனால். அப்படியே இது ஒன்றா மேலே ஃப்ளைட் போகுது பாருங்க, வேற லெவலு. இது எவ்வளோ பக்கத்தில் போகுது பாருங்களேன். அடுத்த ஷாட்டில் அப்படியே வந்து நம்ம தலைவன் வந்து பெஞ்ச் ப்ரெஸ் போடுறாப்புல, பெஞ்சில் படுத்துக்கிட்டு, அதுவும் சன்கிளாஸோட. ஃபார்ம்லாம் பயங்கரமாக இருக்குங்க. அதே ரெண்டு பொண்ணுங்க பக்கத்தில் நின்று சைட் அடிச்சுட்டு இருக்கானுங்க. இவங்களை தவிர்த்துட்டு பார்த்தோம்னா நம்ம ஃப்ரேம் இந்த ஃப்ரேம் பார்க்குறப்போ இவங்க மூணு பேர் தான் நம்ம கணக்கு தெரியுறாங்க. அங்கே சைடு பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தன் வந்து இருங்களேன் வரேன், ஒருத்தன் வந்து அந்த பக்கமும் வந்து புல்லை போட்டுட்டு இருக்கான். ஸோ அங்கே அங்கே நிற்கிறவனுங்களாமே பயங்கர பாடியோட தான் இருக்கானுங்க. அப்போ இந்த கேமில் ஜிம்முக்குன்னு தனியாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒர்க் அவுட்டுக்கும் தனியாக இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து டுவெண்ட்டி கேஜி வெயிட் பிளேட்லாம் இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக இது இந்த கலர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கேஜிங்க. ஸோ வந்து ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கேஜி, இருபது கிலோ, ஒரு இருபது கிலோ, ஒரு இருபது கிலோ, ஒரு பத்து கிலோ. அப்போ இந்த இந்த சைடே மட்டும் ஐம்பது கிலோ. ஏன் ஜேசன் பயங்கரமான ஆளாக இருப்பான் போலயே, ஹண்ட்ரட் கேஜி பெஞ்ச் பிரஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா twenty twenty K G twenty K G ஆக்சுவலாக அது வந்து அந்த ப்ளூ கலரு, க்ரீன் கலர் வந்து ten K G. So each side fifteen K G, இந்த சைடு ஃபிஃப்டி கேஜி. வேற மாதிரி. அதான் அந்த பொண்ணுங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, யாரா இவன் அசால்ட்டா ஹண்ட்ரட் கேஜி பெஞ்ச் பிரஸ் அடிச்சிட்டு இருக்கானே அப்படின்ற மாதிரி. அடுத்த ஷாட்டில் வந்து லியோனிடா மெரைன் சென்டர். ஸோ லியோனிடா அப்படின்ற இதுதான் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என் new billionaire every week right. கையில் வந்து எடுத்துகிட்டு போகிறத வந்து பீரா தாங்க இருக்கணும். ஸோ அதில் ஒரு ஃப்ளாக் இருக்குது, அது லியோனிடாவோட ஃப்ளாகாக கூட மேபி இருக்கலாம், தெரில. இங்கே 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 பார்த்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரன், இதை கவனிச்சிக்கலாம் தெரில, இருங்க வரேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரன் இருக்கான் பார்த்தீங்களா. அவன் ஜேசன் கிட்ட வந்து காசு கேட்குறான். இதே மாதிரியான ஒரு ஷாட்டை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ட்ரெய்லர் ஒன்லையுமே பார்த்துருப்போம். ஒரு பிச்சைக்காரன் வந்து கையில் ஓனாய் மாதிரி, ஓனா ஓனாயா ஓனான் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறத.
இந்த கேமில் அவன் அவனுங்க வச்சிருக்க பெட்டெல்லாம் கூட பயங்கரமாக இருக்கும் போல இருக்குது. ஸோ பார்ப்போம். அடுத்த ஷாட்டில் இங்கே போலீஸ் வந்து இந்த கேங் மெம்பர்ஸ் எல்லாம் வந்து என்னடா என்கிட்டயே துகுறன்ற மாதிரி தள்ளி பிடிச்சிட்டு இருக்கானுங்க. ஜேசன் அதை கண்டுக்காமல் போயிட்டுருக்காரு. ஓகே,
I'm here for Lucia
இதான் வந்து இந்த ஜிடிஏ சிக்ஸ் கேமுக்குள்ளே இருக்க அந்த லியோனிடாவில் உள்ள ஜெயிலுங்க. ஸோ இதான் ஜெயிலு.
Caminos. She's supposed
இங்கே இன்னமும் ஜேசன் சொல்கிறாரு, வெயிட் பண்ணுங்க.
I'm here for
I am here for Lucia Caminos. So நமக்கு வந்து லூசியா அப்படின்ற பேர் மட்டும் தான் தெரியும். ஸோ லூசியாவோட ஃபுல் நேம் வந்து Lucia Caminos.
Lucia Caminos. She's supposed to be getting out.
Okay, இன்னைக்கு தான் லூசியா கெமினோஸோட வந்து ரிலீஸ் டேட்டு, நான் அவங்கள தான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஜேசன் சொல்கிறாரு.
What's your name?
Jason
அதுக்கு அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து உன்னோட நேம் என்னடா அப்படின்னு கேட்குறப்போ ஜேசன் டுவால்.
Duval.
இப்பயுமே வந்து நமக்கு ஜேசனோட ஃபுல் நேம் வந்து ஜேசன் டுவால் அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வந்திருக்கு. right, இதுக்கு முன்னாடி உன்னை பார்த்தது இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாருன்னா மேபி ஜேசன் இதுக்கு முன்னாடி ஜெயிலுக்கு வந்த வந்திருக்க எப்படி சொல்கிறது வந்திருக்காமல் இருக்கலாம், ஜெயிலுக்கு போயிருக்காமல் இருக்கலாம்.
I seen you here before.
இதுக்கு முன்னாடி ஜேசன் ஜெயிலுக்கே போகாத ஒரு ஆள். அப்போ லூசியா தான் இந்த கேமுக்குள்ளே எல்லா வேலைகளையும் பார்க்குறது.
He might have.
Right, இல்லைனா மேபி போலீஸ் ஆஃபீஸர் கூட மாறி இருக்கலாம். ஜேசன் முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி கூட இந்த இடத்துக்கு வந்திருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா லியோனிடா இந்த டிஷர்ட்லேயுமே லியோனிடான்ற போட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னான்னு தெரில, இருங்க காட்டுறேன். இது பின்னாடி பேக்கில் வந்து ஒரு ஈகிள் பிரிண்ட் போட்டிருக்கு. பட் வந்து ஃப்ரண்ட்டில் லியோனிடான்னு போட்டிருக்கு, லியோனிடா.
I seen you here before.
He might have.
So ஆக்சுவலாக வந்து லூசியா வந்து ரிலீஸ் ஆகிட்டா. லூசியாவோட காலில் வந்து இந்த ஜெயிலில் இருந்து வந்தவங்கெல்லாம் ஒரு மாதிரி வந்து அவங்களுக்கு ஒரு இது போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
He might have.
ஸோ அவங்க எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு ட்ராக் பண்ணுறதுக்கு அந்த விஷயம் இருக்கான்னு நல்லா க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். காலில் இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். காலில் இருக்குது, இருக்குது இருக்குது இருக்குது. ஸோ நம்ம அந்த ஜிடிஏ அந்த ஃபர்ஸ்ட் லுக்கு அந்த இதில் ட்ரெய்லர் உள்ள கூட பார்த்துருப்போம், அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. அப்போ லூசியா ஃபுல்லாலாம் ரிலீஸ் ஆகிட்டு வரல, டெம்ப்ரவரியாக பெயில் வாங்கிட்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். லூசியாவோட டிஷர்ட்டில் ஒன்றும் பெருசாக தெரியல. இதுலேயும் லினடா மெரைன் சென்டர்ன்ற மாதிரி போட்டிருக்கு. ஸோ அதே டிஷர்ட் தான் நினைக்கிறேன்.
Hey.
அப்போ தலைமை பீர் வாங்கிட்டு வந்தான்ல, அது லூசியா வெளியே வர்றா, அது செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கான். ரைட்டு, என்னங்க ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்த்தா அவ்வளோ விஷயம் மாட்டுது. இங்கே தான் ராக் ஸ்டார் கேம்ஸ்னே போடுறானுங்க. ஆக்சுவலாக இது வெளில வந்ததுக்கப்புறம், லூசியா வெளில வந்ததுக்கப்புறம் நடக்கிற கசமுசாவாக இருக்கலாம். ரைட்டு, ஸோ இதான் இவங்களோட ஃபர்ஸ்ட் ஹிஸ்டா இல்லை வந்து இதுக்கு முன்னாடி உள்ள ஹிஸ்டான்னு தெரில. இங்கே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி லாக்டவுன் இன் எஃபெக்ட் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இது ஆக்சுவலாக பேங்க்குன்னு நினைக்கிறேன். பேங்க்கில் கொள்ளையடிக்கிறாங்க. இது ஒரு மாதிரியான ஃப்ரேமாக இருக்குது. ஸோ இங்கே பீர் அடிக்கிறாங்க.
The new beginnings.
ஒரு வேளை வந்து அவங்க வாங்கிட்டு வந்த பீராக கூட இது இருக்கலாம். ஸோ ஜெயிலிருந்து வந்துட்டு ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம், ஏன்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்க, இதுக்கு மேலே இந்த ஜெயிலெலாம் இல்லாமல் ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பீர் அடிக்கிறாங்க போல இருக்குது.
You broke my nose அப்படின்ற மாதிரி வந்து Lucia சொல்கிறாளா?
The new beginnings.
You broke my nose that's what, நீ என் மூக்கை உடச்சிருக்க அப்படின்ற மாதிரி வந்து லூசியா சொல்கிறா. ஏய் லூசியா சொல்கிறாளா இல்லை ஜேசன் சொல்கிறானா?
The new beginnings.
இல்லை இல்லை லூசியா தான் சொல்கிறா. அப்போ லூசியா ஜேசன் கிட்ட ஏதோ வம்பு பண்ணியிருக்கா, அதுக்காக ஜேசன் வந்து லூசியாவோட மூக்கை உடச்சிருக்கான் இதுக்கு முன்னாடியே. ரைட்டு, இந்த ஃப்ரேம்லாம் வேற லெவலில் இருக்குங்க. அதை பாருங்கள், அந்த சன்செட்டாக இருக்கட்டும், அந்த ஷிப்ஸு, அந்த ஷிப்ஸில் அங்கே நிற்கிறவங்க தெரிவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சின்ன சின்னதாக தெரியுறாங்க, நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இங்கே அந்த அந்த எப்படி சொல்கிறது, அந்த பீச்சில் போவோம்ல அந்த பைக்கு அது இருக்குது, வேற லெவல். இங்கே Brian's boat works and Marina. So நம்ம இந்த லீக் வீடியோலேயே சொல்லியிருந்திருப்போம் வந்து இந்த மாதிரி வந்து பீச் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி கராஜ்லாம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல போயிட்டு நிறைய விஷயங்கள் எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அதான் மெயின் ஸ்பாட்டாகவே கேமில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம். ஸோ இதை பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. போட் ஒர்க்ஸ் அண்ட் மெரைன் இந்த மாதிரி இந்த மாதிரியான இடங்கள்ல இல்லீகலான நிறைய வேலைகள் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா கூட தெரிஞ்சிருக்கும். இந்த கையில் ஏதோ வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி எடுத்து வேற கொடுக்குறாங்க. ஸோ அதான் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நான் இன்னும் இதுக்கு முன்னாடி இந்த ட்ரெய்லரை ஒரு ஒரு டைம் தான் பார்த்துருக்கேன். திரும்ப பார்க்குறப்போ பாஸ் பண்ணி பார்க்குறப்போ அவ்வளோ விஷயங்கள் கண்ணில் மாட்டுது.
Trust me, this place is just
so இந்த இடத்துல குப்பைங்களெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே போலீஸும் நிற்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு மேபி இது பனிஷ்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லைனா இது இவங்களோட வேலையாக கூட இருக்கலாம்.
a start for us.
இங்கே ஏதோ லூசியா சொல்கிறாளே, trust me this place is just for starters.
Trust me, this place.
இந்த இடமே, ஏய் இது லூசியா தாங்க, இந்த இடமே ஆரம்பிக்கிறதுக்காக தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறா. இல்லை எனக்கு கன்ஃபார்மாக தெரியல, இது லூசியா தானே அந்த இந்த கையில் குப்பை அள்ளுறது.
Trust me, this place
அந்த பக்கம் உள்ளவங்க இல்லை, இந்த சைடு நிற்கிறது. எனக்கு லூசியா மாதிரி தான் தெரியுது.
is just a start for us.
Start first. இந்த கேரக்டர் யாரு? ஓ, நம்ம ஜேசன் கூட ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டரும் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நேம் சொல்லி இந்த லீக் வீடியோலேயே சொல்லியிருப்போம். மேபி அதில் ஒரு ஆளாக தான் இந்த ஆள் இருக்கணும். வேற மாதிரிங்க சீரியஸா. ஓ இதான் பாரா. கீழே பார்த்தீங்கன்னா எத்தனை பாட்டில் வச்சிருக்கானுங்க. அடா பாவீங்களா, வேற மாதிரிங்க. ரிங் த பெல்னா அது எதுக்கு சொல்கிறானுங்கன்னு தெரியலையே. ஒரு வேளை ஏதாவது செலிப்ரேஷன் பண்ணுறப்போ அடிப்பாங்களோ. நான் பெல்ல சொன்னேன். The only thing that matters in who you know.
Only thing that matters is who you know, and
ஏங்க இது லூசியாவோட அக்காவா?
that matters
இந்த இந்த ஷார்ட்டில் நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லூசியா தான் ஜேசனை பிடிச்சி இழுத்துட்டு போறா.
who you know
இங்கே பின்னாடி ஒருத்தி இருக்கா, அவளும் பார்க்கறதுக்கு ரெண்டு பேருமே இந்த ஃப்ரேமில் பார்க்கறதுக்கு வந்து ஒரே மாதிரி தான் இருக்காங்க. எனக்கு என்ன எனக்கு பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்காங்க. ஸோ அந்த பாடியாக இருக்கட்டும் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது.
and what you got.
இது என்னடா சொல்கிறது, ராக் ஸ்டார் என்ன மாதிரியான வேலைடா பார்த்து வச்சிருக்க. சீரியஸாக லூசியா வேற லெவலுங்க. எனக்கு தெரிஞ்சு லூசியாக்காவே இந்த கேம் ஆடுவானுங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர்.
Gonna do this?
அந்த மாதிரி லூசியாவை செதுக்கி வச்சிருக்கானுங்க. You are gonna do
We're doing Right.
நம்ம பண்ணுறது கரெக்ட் தானா அப்படின்ற மாதிரி வந்து ஜேசன் கேட்குறான். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஜேசன் போடுற ஷர்ட்டு அந்த பேண்ட்டாக இருக்கட்டும் எல்லாமே பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த பிரிண்டடாக இருக்கட்டும், அந்த லியோனடா, இந்த பேக்கில் பிரிண்ட்டு இதெல்லாம். ஸோ இதான் அந்த லீக் வீடியோலேயே வந்து சொல்லியிருப்போம். அந்த கான்சர்ட்லாம் நிறையா நடக்கும், மியூசிக் கான்சர்ட்லாம் நடக்கும். ஸோ அந்த வைப் பண்ணுற மாதிரி நிறைய இடங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம். ஸோ அந்த இடம்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ மேலே ஏதோ எழுதியிருக்கு, கீழே வைஸ் சிட்டின்னு போட்டிருக்கு. ஸோ இதை பார்த்தாலே தெரியுது அந்த பப் மாதிரியான ஒரு settle இருக்குது.
D, this full effect.
So இங்கே ரெண்டு கேங்கை காட்டுறானுங்கன்னு நினைக்கிறேன்.
We're doing it right.
This fool food இது Jason தானே?
Yo, D, this full effect.
ஒரு நிமிஷம் இருங்க.
We're doing it right.
எங்கன்னா இந்த டான் ஷாட்டுக்கு அப்புறம் இங்கே நிற்கிறது ஜேசன் தான் நினைக்கிறேன்.
Yo, D.
அது பக்கத்தில் ஜேசனோட ஃப்ரெண்டாக இருக்கணும். எதுக்கோ கோவப்படுறானுங்க, இந்த ஃபூலை எதுக்கு கூட்டிகிட்டு வந்த அப்படின்ற மாதிரி கேட்குறானுங்களான்னு தெரில.
Effect.
ஸோ இது ஒரு கேங். இல்லை இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கேங்கும், ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே இருக்கிற கேங்கும் இங்கே இருக்கிற கேங்கும் வேறு வேறு ஆளுங்க.
Yo, D, this full effect.
ஸோ அதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை இவனுங்கெல்லாம் ஒரே ஆளுங்களா கூட இருக்கலாம். ஸோ இவனுங்க இப்படி இப்படி ஃபேஸ் பண்ணி இப்படி பார்த்த மாதிரி இருக்கானுங்கன்னா ஜேசன் முன்னாடி கூட இருக்கலாம். ஸோ இவனுங்கெல்லாம் ஒரே கேங்காக கூட இருக்கலாம். அடுத்த ஷாட்டில் பார்த்தீங்கன்னா லூசி அங்கேயும் இருந்து இறங்கி வர மாதிரி இருக்கு,
They got your name, address, they got everything.
கீழே குதிக்கிறா. ஏய் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நம்ம சொன்னோம்ல அந்த அந்த ட்ரெய்லர் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஒரு
Yo, D, this full effect.
They got your name, address,
shot இருக்கும், அந்த போலீஸ் கேம் வச்சு போலீஸ் கேமில் ரெக்கார்ட் ஆகிற மாதிரி.
they got everything.
so அதே மாதிரியான ஒரு ஷாட் தான் இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஒரு ஆளோட கேமரா கூட அது இருக்கலாம். ஸோ அந்த ஷாட் மே பார்த்துருப்பீங்க எல்லாரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா போலீஸ் அப்படின்ற மாதிரி போட்டு இந்த இடத்துல ஒரு சின்ன டாட் இருக்கா, இதான் அந்த கேமராவாக இருக்கணும்.
Us
police அப்படின்ற மாதிரி இவர் உண்மையான போலீஸாக இருக்கலாம், இல்லைனா போலீஸ் மாதிரி வேஷம் போட்டவராக கூட இருக்கலாம். As cops we got protect each other.
cops, we gotta
இது உண்மையிலே காப் தாங்க.
protect each other.
என்ன சொல்கிறாரு? We got everything
They got everything.
Us cops, we gotta protect each other.
as cop, நாங்கள் எங்களுக்குள்ளேயே வந்து ப்ரொடெக்ட் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதுக்கான மீனிங் எனக்கு சத்தியமாக தெரிலங்க. ஏய் இது என்னடா இது வேற மாதிரியான ஷாட்டாக இருக்குது சீரியஸா.
Us cops, we gotta protect each other.
இருங்க பாஸ் பண்ணுறேன் பாருங்க. இதை பாருங்க, லூசியா தானே இது? லூசியாவா? இல்லை இல்லை லூசியா இல்லை, ஒரு இதில் பொங்கிட்டேன்னு நினைக்கிறேன். இது லூசியா கிடையாது. பட் அந்த கண்ணாடி, அந்த இயரிங், அந்த கா கழுத்தில் இருக்க பிரேஸ்லெட்டு பயங்கரமான டீட்டெயிலாக இருக்குங்க. இதான் லூசியா. என்னமா ஆடுறாங்க, சீ ஆடுறாங்க. அடுத்த ஷாட்டில் ஜேசன். ஏய் வேற மாதிரிங்க, ஜேசன் யாரையோ போட்டு பொழகுறான்.
Protect each other.
Jason Jason வந்து யாரையோ போட்டு காரில் பொழகுறான். இங்கே லூசியா கிக்கை பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. இது ஒரு ரிங் ஃபைட் மாதிரி இருக்குது. மேபி இது வந்து ஜெயிலுக்குள்ளே நடக்கலாம், ஜெயிலுக்குள்ளே நடக்கிற ரிங் ஃபைட்டாக கூட இருக்கலாம்.
You and me, Lou.
ஓ ஜேசன் உண்மையிலேயே வேற லெவலுங்க. எனக்கு இந்த மனுஷனை பார்க்குறப்போ என்ன மாதிரியான பாடிப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. சீரியஸாக அந்த இதை பார்த்தாவது நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி பாடி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி தோணணும்னு நினைக்கிறேன். வேற மாதிரிங்க சீரியஸாக ஹண்ட்ரட் கேஜி பெஞ்ச் பிரஸ் அடிக்கிறாருன்னா என்ன மாதிரி ஆளாக இருப்பார், வேற லெவல் சீரியஸாக. அப்படிங்க லூஷியாவோட அந்த ஹேர்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டீட்டெயிலாக இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும்.
We got this.
We got
Gun we got the we got it அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, அடிச்சு போலீஸ் வேன்லாம் சிதறிக்கிட்டு இருக்கு. பின்னாடி ஒரு இது வந்து லெவல் ஒன்றுக்கு வர்ற போலீஸாக இருக்கணும். இது வந்து லெவல் லெவல் ஃபோர் லெவல் ஃபைவ்க்கு அந்த செக்யூரிட்டி கால்லாம் வருவானுங்கல்ல, நேஷனல் செக்யூரிட்டி அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி வரவனுங்களா இருக்கணும். வர்ற மாதிரிங்க. இது ஏதோ பார்த்துட்டு வந்து ஒரு மாதிரி ஷாக் ஆகுறானுங்க. அந்த பக்கம் வந்து யோகா பண்ணிட்டு இருக்கான். ஸோ இதுவுமே பீச்சாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்த ஷாட்டு ஃப்ளைட்டில் லூசியாவோட சண்டை இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
We got this.
We got it.
வேற மாதிரி. டீ என்னடா சிதுக்கி வச்சிருக்கீங்க ஒரு ஒரு ஃப்ரேமா. இங்கே பாருங்கங்க, அந்த சண்டையை பாருங்க. சீரியஸாக வேற லெவலு. இங்கே ஏதோ பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல, இது பாக்ஸ் கிடையாது. இதை பார்க்குறப்ப எனக்கு எப்படி இருக்குன்னா, அந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் படத்தில் வந்து ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு போவானுங்க தெரியுமா, அந்த இதில் கட்டி அந்த பிரிட்ஜில் பிரிட்ஜில் கூட எடுத்துகிட்டு போவானுங்கல்ல. ஸோ அந்த ஷாட் தான் ஞாபகம் வருது. அது மேபி இது கூட லாக்கராக இருக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு வேற லெவல் ஷாட்டாக இருக்குது. சே வைஸ் சிட்டி பேபி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறானுங்க. நான் நம்ம இந்த லீக்லேயே பல டைம் பேசியாச்சு, கையில் கேமரா வச்சுட்டு எல்லா இடத்துலையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பானுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதே தான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான், சே வைஸ் சிட்டி பேபி அப்படின்ற மாதிரி. டாமினியன் ஹோட்டல், இது அந்த வைஸ் சிட்டியில் பார்த்த ஃப்ரேம் மாதிரியே எனக்கு இருக்குது. மேபி இந்த இடம் அதாக கூட இருக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்போர்ட்ஸ் கார் நிற்கிது பாருங்க. இங்கே இருக்கிறவனும் மசுலா தான் மசுலா தான் இருக்கான். ஸோ இந்த இந்த ஆளுங்களே ஒரு மாதிரி திரு திருசானவனுங்களா இருக்கானுங்க. இங்கே பாருங்க எது மேலே ஏறி நின்றுட்டு இருக்கானுங்கன்னு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, கேமு பயங்கர வைபாக இருக்க போகுதுன்னு தெரியுது. டே இதெல்லாம் பார்க்குறப்ப ஹைப்பு தாண்டா ஆகுது. இன்னும் பயங்கரமாக ஹைப் ஏற்றுற மாதிரி இருக்குடா. இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டியது இருக்குடா. ஒரு வருஷம் கரெக்டாக வெயிட் பண்ண வேண்டியது இருக்குடா. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாய்ஸ்டிக் இருக்கு. ஏன் அந்த ஓரத்தில் பிளே ஸ்டேஷன் ஃபைவ் இருக்குங்க. அது பிளே ஸ்டேஷன் ஃபைவ் தானே. அப்பா வேற மாதிரியான டீட்டெயிலிங் தான். டே ஏ என்னடா நிப்பாட்டி பார்க்கறதுக்கு இவ்வளோ கிடைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஜாய்ஸ்டிக் இருக்கு. என்ன போடுறானுங்க, கம் டு ஃபில்ஸ் ஆமுனேஷன். இந்த ஃபில்ஸை நம்ம ஜிடிஏ வைஸ் சிட்டியில் பார்த்துருப்போமே, அவன் தானே இது. அவனே தாங்க, அந்த பைபிளே தான். என்னடா டிவியில் ஆட் போட்டுட்டு இருக்க, எங்ககிட்ட கன் இருக்கு எல்லாமே இருக்கு அப்படின்ற மாதிரி டிவியில் ஆட் போட்டுட்டு இருக்காங்க. ஏண்டா துப்பாக்கியே டிவியில் ஆட் போடுவானுங்களா ஃபில்ஸ் ஆமுனேஷன்னு.
ஆஹா, நான் வந்து சொன்னது கன்ஃபார்ம் தான். இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்டில் வந்து சொல்லியிருப்பேன், அந்த க்ளீன் பண்ணுறது வந்து லூசியான்னு. இங்கே க்ளீன் பண்ணிட்டு தான் லூசியா வந்துட்டு இருக்கா. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அந்த அதே ஒரு ஜாக்கெட் போட்டிருக்கா. ஆனால் அதில் ஹேர் ஸ்டைல் வேறு மாதிரி இருந்துச்சு. மேபி ஹேர் ஸ்டைலை மாற்றிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி போட்டு வரானா எல்டிசி எல்டிசினா அதை க்ளீன் பண்ண மாதிரி தானே இருக்கும். இருங்க போய் பார்த்துருவோம் இதுக்கும் ஒரு தடவை. எங்கடா அது? எங்கே இங்கே தானே எங்கேயோ பார்த்தேன். அதை தேடுறது கஷ்டமாச்சே. ரைட்டிங்கை தேடிட்டு இருக்க வேணாம், அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஸோ மேபி லூசியா தான் க்ளீன் பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஜேசன் இங்கே பீர் அடிச்சு தூங்கிட்டு இருக்கான். ஜாய்ஸ்டிக் ரெண்டு இருக்குது. மேபி கப்புள்ஸாக கூட கேம் ஆடுவாங்க போல இருக்கு. பிளே ஸ்டேஷன் ஃபைவ்லாம் வச்சுருக்கானுங்க. வர்ற மாதிரி. அடுத்த ஷாட்டில் பீச் காட்டுறானுங்க, ஹெலிகாப்டரில் போகிற மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா ஜேசன் அண்ட் லூசியா அந்த அந்த வாட்டர் பைக்கில் வராங்க. அங்கிட்டு பக்கத்துலேயும் பீச்சில் ஆட்டம் போட்டுட்டு இருக்கானுங்க. ஸோ என்ன மாதிரியான ஃப்ரேமு இதாங்க இது. இந்த எனக்கு இந்த இதுலேயே பிடிச்ச ஃப்ரேமு தான். அந்த ஜேசன் பைக்கில் வர்றதா இருக்கட்டும், அந்த பின்னாடி அந்த இதில் வர்றது வேற லெவலில் இருக்குங்க. சீரியஸாக என்ன மாதிரியான கிராஃபிக்ஸ்டா. இதில் ஏதோ காரை ஹைஜாக் பண்ண போகிறாங்க, அது பார்த்தாலே தெரியுது. இங்கேருந்து காரில் ஜம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க காட்டுறேன். காரில் காரில் ஜம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வேற லெவல். பைக்கில் போயிட்டு பைக்கில் இருந்து தாவி அந்த காரை எடுக்கிறதுக்காக. ஏ ஜேசன் ஒரு பைக்கில் போனானே. இல்லை இல்லை இல்லை, அந்த பைக் மாதிரி தான் இருக்குது. மேபி இந்த பைக் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு கீழே போகிற பைக் அந்த பைக் மாதிரி தான் இருக்குது. இந்தா அதே பைக் மாதிரி தான் தெரியுது. குதிக்கிறது ஜேசனா லூசியாவான்னு சரியாக தெரில. ஒரு நிமிஷம் வேணால் இன்னொரு டைம் பார்ப்போம். எகிரி குதி. இந்த பாடி ஷேப்பை பார்க்குறதுக்கு எனக்கு லூசியா மாதிரி தான் இருக்குது. தெரில, மேபி என்ன மாதிரியா என்னமா அடிக்கிறாங்கய்யா கிஸ்ஸு. ஜஸ்ட்டு போலீஸை துரத்துட்டே போது சுட்டுட்டு இருக்கானுங்க. இந்த கிளியராக எனக்கு தெரிலங்க அது யார் ரெண்டு பேர் அப்படின்னு. ஆனால் போலீஸ் புல்லட்லாம் நல்லா படுது. இது ஜேசன் தான் பைக்கில் வந்துட்டு அப்படியே லூசியாவோட காரில் தப்பிக்கிறது. இது அந்த மாதிரியான ஒரு இடமா இருக்கும். அந்த கராஜ் பீச் பக்கத்தில் இருக்க ஒரு கராஜாக கூட இருக்கலாம். அடுத்து வேற மாதிரியான ஒரு ஃப்ரேமுங்க. இங்கே முடிக்கிறானுங்க ட்ரெய்லரை. G T six Grand Theft Auto six May twenty six captured on P S five. Okay, P S ஃபைவ்ல தான் கேப்சர் பண்ணியிருக்கானுங்க. வேற மாதிரிங்க ட்ரெய்லர், சீரியஸாக வேற மாதிரிங்க. எத்தனை டைம் வேணால் பார்க்கலாம், பார்த்துட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு வெறித்தனமான ஒரு ட்ரெய்லரு. சீரியஸாக என்ன சொல்கிறதுனே தெரில. இன்னும் ஒரு வருஷம் வேற வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ பார்ப்போம் எப்படின்னு. ஸோ ட்ரெய்லர் உங்களோட சேர்ந்து பார்த்துருக்கேன். இதில் ஏதாவது நிறைய விஷயங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை சொல்லுங்கள். இதை தவிர்த்துட்டு வந்து இன்னும் பேசுகிறதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குங்க. ஸோ இதை நான் மேலோட்டமாக சொல்லியிருப்பேன். ஸோ இனிஷியல் பிரேக் டவுன் நான் வந்து பண்ணுறேன். ஸோ நல்லா ட்ரெய்லர் பார்த்துட்டு இன்னும் எவ்வளோ விஷயங்கள் என் கண்ணில் மாட்டுதோ அதெல்லாம் பார்த்து பிரேக் டவுன் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அடுத்தும் அதே வீடியோ தான் வரும்னு நினைக்கிறேன். இந்த வாரத்துக்கான கேமிங் நியூஸ் போடலான் இருந்தேன். ஆனால் வந்து இந்த ஜிடி சிக்ஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இதிலே வந்து கண்டென்ட் போடுற போடுற மாதிரி இருக்குது. ஸோ பார்க்கலாம். அடுத்து ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான கேமிங் வீடியோவில் பார்க்கலாம். கேமர்ஸ் போயிட்டு வரேன். டாட்டா.